<laughs> Mynaakuruvi கதை நேரம்.
ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய அரச மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு புறா கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அதே மரத்தின் அடியில் ஒரு சிறிய புற்றில் எறும்பு ஒன்று தன் நண்பர்களுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் மதியம் எறும்பு தாகத்திற்காக அருகிலிருந்த குளத்திற்குச் சென்றது. குளத்தின் ஓரத்தில் தண்ணீர் குடிக்கும்போது எதிர்பாராத விதமாக கால் வழுக்கி எறும்பு தண்ணீருக்குள் விழுந்துவிட்டது. காப்பாற்றுங்கள், யாராவது என்னை காப்பாற்றாற்றுங்கள் என்று எறும்பு கத்தியது. ஆனால் அதன் சத்தம் யாருக்கும் கேட்கவில்லை. எறும்பு தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த புறா எறும்பு உயிருக்குப் போராடுவதை பார்த்தது. உடனே மனக்கசிந்த புறா மரத்திலிருந்து ஒரு பச்சை இலையை பறித்து எறும்பின் அருகில் தண்ணீரில் போட்டது. எறும்பு மெல்ல அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது. காற்று மெதுவாக வீச இலை கரையை அடைந்தது. எறும்பு உயிர் பிழைத்தது. மிக்க நன்றி புறா நண்பரே, உங்களை நான் என்றும் மறக்க மாட்டேன் என்று எறும்பு நன்றியுடன் கூறியது. சில நாட்கள் கழித்து ஒரு வேடன் ஒருவன் அந்த காட்டிற்கு வந்தான். அவன் மரத்தில் அமர்ந்திருந்த புறாவை குறிவைத்து தனது வில்லை வளைத்தான். இதை அந்த எறும்பு கவனித்துவிட்டது. வேடன் அம்பைச் செலுத்தப் போகும் தருணத்தில் எறும்பு மின்னல் வேகத்தில் சென்று வேடனின் காலில் சுருக் என்று கடித்தது. ஆ, அம்மா என்று வேடன் கத்தினான். வலியால் அவனது குறி தவறியது. அந்த சத்தத்தைக் கேட்ட புறா ஆபத்தை உணர்ந்து உடனடியாக அங்கிருந்து பறந்து தப்பியது. சிறிது நேரம் கழித்து புறா எறும்பிடம் வந்து, நண்பா, அன்று நான் உன்னை காப்பாற்றினேன். இன்று நீ என் உயிரை காப்பாற்றிவிட்டாய். உனது உதவிக்கு மிக்க நன்றி என்று கூறியது. அன்று முதல் எறும்பும் புறாவும் சிறந்த நண்பர்களாக மாறின. நாம் செய்யும் சிறு உதவியும் ஒருநாள் நமக்கு நன்மையாகவே திரும்ப கிடைக்கும். உதவி செய்தவரை மறக்காதே.
உங்களுக்கு பிடிச்ச கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த மணியையும் அழுத்திடுங்க.